அவர் எங்கேருந்து வந்தார், என்ன பண்ணார், எதுவுமே யாருக்குமே தெரியாதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் இந்த பக்கம் வராருங்க. அப்போது மேட்டுப்பாளையத்தில் ஒரு மடம் மடம் இருக்குங்க. மடாதிபதிக்கு மட்டும் தான் தெரியும் இவர் ஒரு மகான். அப்போ சுவாமியை வந்து கூட்டின்னு வந்து மடத்தில் உட்கார சொல்கிறாங்க. அப்போ மடத்தில் உட்காந்து நான் வெளியே போகிறோமான்னு சொல்லியிருக்காரு. போயிட்டு ஒரு முள்வெளி செடியில் போயிட்டு உட்காந்துருக்காருங்க. பல மாதம் காலமாக ஆயிடுச்சு, முள்வெளி செடியில் உட்காந்துருக்காரு. அந்த நிலத்துக்காரர் வந்து மழை பெஞ்சோடனே என்ன பண்ணுறாரு, நிலம் போகலான்ட்டு முள் இருக்கானான்னு தள்ளிட்டு பார்த்தா சுவாமி உள்ளே உட்காந்துருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, நிலத்துக்காரர் சுவாமியை கூட்டின்னு வந்து நேராக ஆத்தங்கரையில் உட்கார வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. ஆத்தங்கரையில் உட்காந்துன்னு இருப்பார் எப்பவுமே. அப்போது வாரமான வெள்ளிக்கிழமை சந்தை போடுவாங்க. விநாயகர் கோயில் இருக்குது, காக்கரங்கரை விநாயகர் கோயில். அந்த கடை இது அங்கே கோயில் வாசல் வெளியே போயிட்டு உட்காந்து இருப்பாருங்க சுவாமிகள். அப்போ யாருன்னா வராங்க, டீ பண்ணு பால் எதனா வாங்கி கொடுத்தா குடிப்பார், இல்லை குடிக்க மாட்டார். அப்படியே பசிச்சா ஆற்றுல இருக்க மணலில் கொட்டி வாயில் கொட்டி சாப்பிட்ருவாருங்க. அப்போ வந்து எதிர்க்க ஒரு மரப்பற்ற கடை இருக்குது. அந்த மரப்பற்ற கடையான போய் சுவாமிகள் அப்பப்போ உட்காருவாருங்க. இவருனா இங்கே வந்து உட்காந்துன்னு இருக்காரு, சாமி பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்குது, வெளில வந்திருக்கு அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. சரி, அடுத்த நாள் அவங்க நண்பரை வர சொல்லி சாமியை கூட்டு போய் எங்கன்னா அந்த தெரியாத இடத்துக்கு விட்டு வந்துடலாம், அவர் எப்படி வருவார் அப்படின்னு இங்கேருந்து செய்யாறு கூட்டு போகிறாங்க. செய்யாறு பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டு வந்துடுறாங்க. இறக்கி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிகள் அதே இடத்துல உட்காந்துருக்காரு கலசப்பாக்கத்தில். அப்போ அந்த கடையில் வேலை செய்கிற பையனை கேட்டால் சுவாமி எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் தான் சுவாமி காலையிலேருந்து மறைஞ்சிட்டு போயிட்டார் சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரும் போயிட்டு நல்லா ஊர் ஃபுல்லாக சொல்லியிருக்காரு, இது மாதிரி நடந்திருக்கு நிகழ்ச்சிகளாங்க. அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நடக்காதது எல்லாமே போய் சாமிகிட்ட கேட்பாங்க. அப்போ நடக்கிறது நடக்காதுன்னு சொல்லியிருக்காரு. சின்ன பசங்க ஆற்றுல இருக்க மணல் எடுத்து கல்குண்டாக்கி மாற்றி கொடுத்துருக்காரு. நிறைய விளையாடுவாங்க பசங்கள்லாம். அப்போ ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா சென்னையிலேருந்து ஒரு அன்பர் வராங்க. அப்போ திருவண்ணாமலை பத்து கல்யாணத்துக்கு போகிறாங்க. அப்போ போக சொல்ல நகை வந்து திருடு போயிடுச்சுங்க அவங்க அணிவித்த நகை. அப்போ வந்து சாமி இங்கே கலசப்பாக்கத்தில் இறங்கிக்கிறாங்க. இறங்கிட்டோடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, சாமிகிட்ட போயிட்டு கேளுங்க, இல்லை தே போகிறது தான் ஸ்டேஷன் போகணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சரி சாமிகிட்ட போயிட்டு கேட்கலாம் அப்படின்ட்டு சாமிகிட்ட வந்து கேட்குறாங்க. சாமி என்ன சொல்லியிருக்காரு, போனதை திருப்பி வராதம்மா, நீங்கள் கிளம்பி போங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா கொஞ்ச நேரம் உட்காந்து அழுதுன்னு இருந்திருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காங்க, சாமி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நான் வரக்கூடிய பணம் நான் தான் அனுபவிக்கணும், நீங்கள் போயிட்டு நான் ஒரு வீட்டில் சொல்கிறேன், அந்த வீட்டில் போயிட்டு ஒரு இரும்பு துண்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேராக போனாங்க. அந்த வீட்டில் போயிட்டு சுவாமி கேட்ட மாதிரி ஒரு இரும்பு துண்டு கேட்டு வாங்கிட்டு வந்துருக்காரு. அந்த வீட்டு ஓனர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, சாமி எதுக்கு இரும்பு வாங்கிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சித்தர் வந்து நேராக வந்து பார்த்துருக்காரு. அந்த இரும்பை வந்து சாமி கையில் பட்டோன்னே இரும்பு தங்கமாயிடுச்சுங்க. இரும்பு தங்கமாகி கொடுத்தோன்னே அவருக்கு ஒரு ஆசை, நம்மளுக்கும் சாமி இரும்பு தங்கமாகி கொடுப்பாரா அப்படின்ட்டு ஒரு நாலு பேர் அவர் நண்பர்கள்லாம் கூப்பிட்டு வந்து திருவண்ணாமலை போகிற வழி மல்லவாடி காட்டில் உட்கார வச்சு அடித்து நாலு நாள் துன்புறுத்துறாங்க சாமி. ஆமாம். ஓம் ஸ்ரீ மகாலிங்கேசனம்.